Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா மணி சேவிங்ஸ் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மணி சேவிங்ஸ் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி வந்து போன வீடியோவிலேயே வந்து உங்களுக்கு வந்து பாக்ஸ் ஒரு பாக்ஸ் காமிச்சிருப்பேன். இதுதான் வந்து என்னுடைய மெயின் பணப்பெட்டி, கேஷ் பாக்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த பாக்ஸில் நான் எவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்றது போன வீடியோவில் நான் காமிக்கல. ஏன்னா ரொம்ப வீடியோ லென்த்தாக போனதுனால இதை காமிக்கல. அதோடைய கண்டினியூ வந்து இதில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து நான் வந்து சில்லறை காசுகள் வந்து காயின்ஸ்லாம் வந்து நிறைய சேவ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து சேவ் பண்ணதை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த கிளாஸ் பாட்டில்ல வந்து சேவ் பண்ணதையுமே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நான் அப்படின்றது உங்க முன்னாடி தான் இப்ப பார்க்க போறோம். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பிரிச்சு பிரிச்சு உங்களுடைய சேவிங்ஸை வந்து தொடங்குங்க. எப்பொழுதுமே ஒரே இடத்துலயே வந்து அமௌண்ட் போட்டு வைக்காதீங்க. அதை வந்து பிரிச்சு பிரிச்சு நீங்க எப்படி சேவ் பண்ணணுன்ற மெத்தட் இருக்கோ அந்த மாதிரி வந்து நீங்க சேவ் பண்ணுங்க. என்கிட்ட வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் மணி சேவிங்ஸ் வீடியோ போடுங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதை பார்க்கும்போது எனக்கு சேவ் பண்ணணும்னு மோட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காகவே வந்து அதோட கண்டினியூட்டிஸும் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோல நான் வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ண போறேன். இந்த மாதிரி மணியெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நீங்க சேவ் பண்ற காசை வந்து அப்படியே கேஷ் வைக்காதீங்க, அதை வந்து நீங்க இந்த மாதிரி வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது லாஸ் தான் அப்படின்னு. அது எனக்குமே வந்து தெரியும் சிஸ்டர். நான் அந்த மாதிரிலாம் வைக்கிறது இல்லை, அதை நான் கோல்டா மாத்திடுவேன். இப்போ ஒரு அளவுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட் சேர்ந்தது அப்படின்னா அதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கோல்டு வந்து வாங்கி வச்சிருவேன். ஏன்னா கோல்டுன்றது வந்து எப்போ வேணாலுமே வந்து வீட்டில் போயிட்டே தான் இருக்கும், உச்சத்துக்கு போகும், குறையிற மாதிரி குறையும், அது வந்து நிரந்தரமே கிடையாது. அதுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் குறைஞ்சி வந்தது அப்படின்னாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்ச நாளாவே வந்து கோல்டு ரேட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஆனால் எப்போ வேணாலும் வந்து மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் எப்பொழுதுமே வந்து நீங்க கோல்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க, நீங்க சேவ் பண்ணிருக்கீங்க, இப்போ குறைஞ்சிச்சு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதை எதுவுமே வந்து மைண்ட்ல நான் ஏத்துக்க ஏத்துக்கவே மாட்டேங்க. ஏன்னா எப்பொழுதுமே சேவிங்ஸ்ன்றது ஏதோ ஒன்று நம்ம பண்ணணும், நம்ம காசை வந்து வேஸ்ட் பண்ணாம பண்ணிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். வாங்க இந்த பாக்ஸ்ல நான் எவ்வளவு சேவ் பண்ணிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பா வந்து சேவிங்ஸ் பண்ணுங்க. நான் எதுக்கு இது எல்லா வீடியோலும் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா சேவிங்ஸ் நம்ம கையில இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது உண்மையாவே சொல்றேன். ஏதோ ஒரு காரியத்துக்காக உங்களுக்கு வந்து அந்த காசு வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதுக்காக தான் வந்து சேவிங்ஸ்ன்றது ஒரு இம்பார்ட்டன்ட். நம்ம பேங்க்ல வச்சிருந்தாலுமே சரி, அதே போல மியூச்சுவல் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்றாங்க இல்லையா, அதுல போட்டு வச்சிருந்தாலும் எப் எஃப்சிடி ஆர்டிஓ இதெல்லாம் வந்து நம்ம ஆர்டி எஃப்டி இதெல்லாமே போட்டா கூடமே வந்து நம்ம கையில வந்து கொஞ்சமாவது நம்ம பார்வைக்கு ஏத்த மாதிரி அமௌண்ட் கையில இருக்கணுங்க. ஏன்னா எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி உண்டியல் சேவிங்ஸ் எல்லாம் பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்றேன். உண்டியல் சேவிங்ஸ் பண்ண காசை வந்து அதை அப்படியே கேஷா வச்சுக்காம பணமா வச்சுக்காம அதை போய் கோல்டா மாத்திருங்க. நான் அந்த மாதிரி தான் எப்பொழுதுமே பண்ணிட்டே இருக்கேன்.
மூணு மாசத்துக்குள்ளேயே இவ்வளோ பணம் வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு வருஷத்துக்கு நீங்க கணக்கு பண்ணீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு பெரிய தொகையா மாறும். அதை வச்சு கூட நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு வாங்கி வச்சுட்டு அதை அடகு வச்சு கூட ஒரு வீடு கட்டுறதுக்கோ இல்லை எந்த ஒரு யூசேஜ், ஒரு குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறீங்க அப்படின்னாலும் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட யூஸ் ஆகும். அதை தான் நான் மெயினாக சொல்லுவேன். ஏன்னா இப்பெல்லாம் வந்து நம்ம ஃபீஸ் கட்டவே முடியல, அந்த அளவுக்கு அமௌண்ட் ஹெவியா வந்துட்டு இருக்கு இல்லையா? அதனால வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்ம மெடிக்கல் நிதியா கூட நமக்கு யூஸ் ஆகும். நம்ம கையில ஒரு அமௌண்ட் ஒரு குறிப்பிட்ட தொகை இருந்தது அப்படின்னா நம்ம எங்கேயும் யார்கிட்டையும் எதற்காகவும் வந்து நிக்க வேண்டிய அவசியமும் வராது. நீங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்க வேண்டிய அவசியம் வராது. நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணலாம், நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட் உதவி பண்ணலாம். அதுக்கு அடுத்தது நிறைய பேர் வந்து என்கிட்ட ரைட்டிங் ஒர்க்கு கேட்குறீங்க. ரைட்டிங் ஒர்க்கு அப்படின்றது என்ன மேடம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ரைட்டிங் ஒர்க்குன்றது என்ன அப்படின்னா நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒசூர்ல இருக்கேன். பெங்களூர்ல இருக்கிற ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து நான் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். அதாவது வந்து நான் வந்து இந்த மாதிரி தான் வந்து ஒரு சிலர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன். அவங்க மூலியமா வந்து எனக்கு வந்து இந்த ஜாப் வந்தது. இது வந்து ஆன்லைன்ல வந்து கொடுக்குற வேலையோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறாங்க இல்லையா, ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஜாப்ல வேலை பார்க்குறவங்களா கூட இருக்கட்டுமே, அவங்களுடைய ஒர்க்கை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து வேலைக்கு ஆள் வச்சு அந்த வேலையை வந்து அவங்க முடிச்சுப்பாங்க. அவங்களுக்கு வர சேலரியில வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு பங்கு வந்து நமக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி வேலை தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து நான் உங்களுக்கு எப்படி ரெக்கமெண்டேஷன் பண்ணணும் அப்படின்னு தெரியல. நிறைய பேர் வந்து இந்த ஜாப் கேட்குறீங்க. நானுமே அங்கே சொல்லி வச்சிருக்கேன். கண்டிப்பா அவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அந்த ஜாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து எதையுமே வந்து காமிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அவங்க என்னுடைய பர்மிஷன் கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க இந்த மாதிரி ஜாப் வேக்கன்சி இருக்குன்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நான் வந்து யார் யாரெல்லாம் ஜாப் கேட்குறீங்களோ ரைட்டிங் ஒர்க்கு நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றேன். இதுதான். ஆனா மறுபடியும் மறுபடியும் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோலயே சொல்லிட்டேன், அது மாதிரி கேட்டுட்டே இருக்கீங்க. இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ரைட்டிங் ஒர்க்குன்றது இதுதான். எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் அங்கே வேலை இப்போதைக்கு இருக்கு, அதை நான் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னும் போது அவங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பா நான் ரெக்கமெண்ட் பண்றேன். ஓகேங்களா? இதுவும் நான் உங்களுக்கு இதுல கிளியர் பண்ணிடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து என்ன கேட்குறீங்க அப்படின்னா நீங்க லிக்விடெல்லாம் சேல் பண்றீங்கல்ல சிஸ்டர், அதெல்லாம் வந்து நீங்க வந்து சோசியல் மீடியாவிலேயே வந்து நீங்க சேல் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன்னா எனக்கு லோக்கல்லேயே நிறைய பேர் வாங்கிடுறதுனால எனக்கு வந்து ஆன்லைன்ல வந்து சேல் பண்ணணுன்றது வந்து இல்லை. அதனால வந்து இங்கேயே வாங்கிடுறாங்க, என்னோட இது வந்து போயிடுது. அதனால நான் வந்து இங்கே சேல் பண்ணிடுறேன். அந்த வீடியோவும் கேட்குறீங்க, அதோடைய டீட்டெயிலும் உங்களுக்கு கூடி சீக்கிரத்தில் வந்து நான் கொடுக்குறேன். ஏன்னா அந்த லிக்விடெல்லாம் எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றது கேட்குறீங்க. ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோஸில் வந்து போட்டிருக்கேன், நீங்கள் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா டீட்டெயிலாகவே தெரியும். அதுக்கு அடுத்தது என்ன கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து குக்கிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஆர்டர் எல்லாம் வருது இல்லையா, அந்த ஆர்டர் வீடியோ கூட போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அந்த ஆர்டர் வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா அந்த டைமுக்குள்ளே நம்ம வந்து குக் பண்ணி கொடுக்கணும். அதனால எனக்கு வந்து அந்த டைம் எடுக்க வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஆள் இல்லை, அதே போல் டைமிங்கும் இருக்காது. அதனால தான் என்னால் வந்து அந்த வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ண முடியல. சப்போஸ் நான் வந்து கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த டைம்ல வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாவது உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். இதுதாங்க இப்போ உங்க நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த வீடியோலேயே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ என்னுடைய மணி சேவிங்ஸை நான் எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸில் இருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பாக்ஸில் வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், மேலேயே நிறைஞ்சு போச்சு. இதில் வந்து இப்போ போடவே முடியல, மணி அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாகிட்டு இருக்குது. இப்போ இதை ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் வந்து சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி சேவ் பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம கையில் வந்து இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து பேக்கெட்லலாம் வந்து வச்சிருவாங்க. அதாவது வந்து நம்ம துணியெல்லாம் வாஷ் பண்ணுறோம் இல்லைங்களா, வாஷ் பண்ணும் பொழுது அதில் வர காசு தான் இது. இப்போ அவங்க அவங்களுடைய பேக்கெட்லலாம் இருந்து எடுத்து அதை வந்து கொண்டு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு உண்டியலில் போட்டு வச்சிருவேன். அதுக்கடுத்தது கடைக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்னா பாருங்க, நோட்டெல்லாம் வந்து எவ்வளோ பழசாயிருக்கு பாருங்க. ஏன்னா ஒரு சில நேரத்துலலாம் வந்து அப்படியே அந்த யூனிஃபார்மோட போட்டுட்டேன் அப்படின்னாலுமே அதுலேயே வந்து மிஷினில் துவைச்சிடும். அந்த மாதிரிலாம் ஒரு சில நேரத்துலலாம் காசு பார்க்காமே போட்டுடுறது. அவங்களுடைய பேக்கெட்ல இருந்து எடுக்கிற காசு தான் இது எல்லாமே. இதையுமே வந்து ஒரு பாக்ஸில் வந்து அப்படியே வந்து போட்டு வைக்கிறேன். இதெல்லாமே வந்து கடைக்கு போயிட்டு வந்து போடுற காசு. அதுக்கடுத்தது அந்த மிஷினில் துணி போடும்போது இருக்கிற காசு எல்லாமே வந்து இதுல இருந்து பேக்கெட்ல இருந்து எடுத்து எடுத்து போடுறது. இங்கே லோக்கல் ஷாப்புக்கெல்லாம் போனேன் அப்படின்னா இந்த ஐம்பது ரூபாய் பத்து ரூபாய் இந்த மாதிரி நோட்டெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும் இல்லையா, அந்த நோட்டெல்லாமே வந்து இந்த மாதிரி உண்டியலில் வந்து நான் போட்டு வைக்கிறது. இதுவே இவ்வளோ காசு நமக்கு சேருது அப்படின்னா நம்ம சேமிக்கிறது தாங்க சேமிப்பு. யாருமே நமக்கு சொல்லி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. இது ஏன்னா வந்து நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே வந்து சில் சேவிங்ஸ்ன்ற ஒரு மெத்தட் வந்து இருந்துட்டே தான் இருக்கு. அவங்களாம் இந்த கடுகு டப்பா, இந்த அஞ்சலை பெட்டி டப்பாலெல்லாம் இந்த மாதிரி தான் போட்டு வைப்பாங்க. இப்போ அதெல்லாம் யாருமே வந்து ஃபாலோ பண்றதெல்லாம் மறந்துட்டாங்க. இந்த மாதிரி நீங்க போட்டு வச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இதுவுமே வந்து ஒரு பெரிய தொகையா உங்களுக்கு இருக்கும். இதுல எவ்வளவு அமௌண்ட் இருக்கு அப்படின்றத நான் கவுண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ வந்து டோட்டலா வந்து இந்த இந்த பாக்ஸ்ல இருந்து இந்த இதுல இருந்து எடுத்தது எவ்வளோ அப்படின்னா இந்த சில்லறை காசு மட்டுமே வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய் இருக்குதுங்க. அதாவது வந்து நம்ம வந்து சின்ன சின்னதா தொகையா நம்ம போட்டு வச்சோம்னாலுமே வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாம வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து சேர்ந்துருக்குது பாருங்க. இது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து பாதி பணம் வந்து எங்க வீட்டுக்காரோடைய அந்த பேக்கெட்ல இருந்து எடுத்த பணம் தான். ஏன்னா நம்ம வந்து அந்த வாஷ் பண்ணும்பொழுது மிஷின்ல வந்து அப்படியே போட்டுடுவாங்க இல்லைங்களா, அப்போ அந்த பேக்கெட்ல இருந்து எடுக்கிற பணம் இது. அதுக்கு அடுத்தது இங்கேயுமே வந்து லோக்கல்ல வந்து இந்த லைசாலு இந்த வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. அவங்க கொடுத்த பணமும் இந்த உண்டியல்ல தான் நான் போடுவேன். அந்த மாதிரி போட்ட பணமே வந்து நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது ரூபாய் வந்து இதுல வந்து டோட்டலா வந்து நான் சேவ் பண்ணியிருக்கேங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு எவ்வளவு சூப்பரா வந்து நம்ம சேவ் பண்ணிட்டோம் பாருங்க. இப்ப இந்த பணம் வந்து ஏதாவது ஒரு யூஸுக்கு நமக்கு தேவைப்படும். அதுக்கு தான் நான் சொல்றேன், நீங்க வந்து கையில காசு இருந்தது அப்படின்னா அதை செலவு பண்ணணும்னு தான் தோணும். இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ்லயோ இல்ல ஒரு உண்டியல்லையோ நீங்க போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த காசு வந்து உங்களுக்கு அப்படியே வந்து கையில நிக்குங்க. அதுக்கு அடுத்தது இந்த பாக்ஸ்ல எவ்வளவு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம்.
இப்போ வந்து இந்த பாக்ஸில் பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் சில்லறை சில்லறை காசு பாருங்கள், நான் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன் இந்த இந்த வந்து கண்ணாடி பாட்டிலில். இப்படி கூட உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி மல்லிகை சாமான் போட்டு வைக்கிற பாட்டில் இருந்தது அப்படின்னா கூட இதில் கூட வந்து காயின்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணி வைங்க. அவ்வளோ பாசிட்டிவிட்டிஸ். ஏன்னா நல்ல ஒரு பிம்பத்தை வந்து காமிக்கும். நம்ம கேஷ் வந்து இந்த கண்ணாடி பாட்டிலெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா அதே வந்து பிரதிபலிக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், கண்ணாடி பாட்டில் இருந்தால் கூட இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் வந்து போட்டு வைங்க. வாங்க இப்போ இதில் வந்து எவ்வளோ கேஷ் வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் வந்து என்னுடைய மெயின் வந்து மெயின் கேஷ் பாக்ஸு. இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சில பொருட்கள்லாம் இதில் நான் போட்டு வச்சுருப்பேன். இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கேன். இது ஆல்ரெடி ஒரு வீடியோவாக கூட நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், அதில் கூட நீங்கள் டீட்டெயிலாக போய் பாருங்கள். இதில் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சுருக்கு பை தாங்க. இது நம்மளுடைய இந்த ஜுவல் ஷாப்லலாம் கொடுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு சுருக்கு பை தான். சுருக்கு பையில நம்ம எதை சுருக்கி வைக்கிறோமோ அதை வந்து அப்படியே வந்து பெருகும் அப்படின்றதே வந்து ஒரு ஐதீகம். அதனால எப்பொழுதுமே நான் வந்து சுருக்கு பையில தான் இதில் வச்சு கேஷ் வைப்பேன். இந்த சுருக்கு பையில நான் எவ்வளோ பணம் வச்சிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுக சிறுக சேமிச்ச என்னுடைய இன்கம்ல இருந்து எடுத்து வைக்கிற ஒரு தொகை தான். அதாவது வந்து நம்ம வந்து இந்த சீட்டு கட்டுறது இந்த மாதிரிலாம் நம்ம பண் பண்ண முடியல அப்படின்றவங்க அந்த மாதிரி ஞாபகம் எடுத்து வச்சு அந்த ஞாபகத்தை வச்சு ஒரு வகையான அமௌண்ட்டை வந்து ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் மாசத்துக்கு எடுக்க எடுத்து வைக்கணும், ஒரு மூணாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிருங்க. அந்த மாதிரி நான் எடுத்து வச்ச பணம் வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ சேர்ந்துருக்குது அப்படின்றத இதையுமே வந்து நான் கவுண்ட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். இதில் வந்து டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா இதில் வந்து கரெக்டாக வந்து பார்க்க போனால் வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து கேஷ் வந்து நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேங்க. மாதம் மாதம் வந்து எவ்வளோ கிடைக்குதோ, ஒரு பத்தாயிரம் கிடைச்சது அப்படின்னா கூட அது வந்து ஒரு அமௌண்ட்டாக நான் எடுத்து வச்சிருவேன். அந்த மாதிரி எடுத்து வச்சது தான் இது. வந்து என்னுடைய சேலரியிலேருந்து வர அமௌண்ட்டு தான் இது. என்னோட சேலரியிலேருந்து வர அமௌண்ட்டை வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சேவிங்ஸ்க்காக ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா அதுக்கு அடுத்தது வந்து வீட்டில் என்னென்ன செலவு பண்ணணும் அப்படின்றதையே யோசிப்பேன். அந்த மாதிரி எடுத்து வச்சு என்னுடைய கேஷ் பாக்ஸில் இருக்கிற அமௌண்ட்டு தான் இதை. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதையுமே வந்து நான் ஏதாவது வந்து கோல்டு வந்து இந்த பெரிய பெரிய கோல்டெல்லாம் அந்த ஜுவல்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிப்பேங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த காசை வந்து நான் யூஸ் பண்ணுவேன். சம்டைம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு நினச்சாலுமே ஃபீஸ் வந்து பே பண்ணிடுவேன். இந்த அமௌண்ட்டை வச்சு ஃபீஸ் கூட பே பண்ணிடுவேன். ஏன்னா வந்து நமக்கு வந்து எந்த ஒரு கடனுமே இல்லாமல் வாழ்றது தாங்க மனுஷனுக்கு வந்து ரொம்பவே நிம்மதி. ஏன்னா கடனோடு நம்ம இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிம்மதி இருக்காது. அதனால வந்து கடன் இல்லாமல் நாங்கள் வந்து இந்த மாதிரி தேவை எங்களோட சின்ன சின்ன தேவைகளை இப்படி தான் வந்து நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பூர்த்தி பண்ணிக்கும் போது நமக்குமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கு. நீங்க வந்து என்ன மாதிரி தான் சேவ் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்ல வரல, கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில சேவ் பண்ணுங்க அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். இந்த காசையுமே வந்து இந்த பாக்ஸ்ல நான் அப்படியே வச்சிருந்துட்டு இதுவுமே வந்து அப்படி பணமா வச்சிடலாம கண்டிப்பா இதுல ஜுவல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிப்பேன். இல்லை அப்படின்னா ஃபீஸ் என்ன தேவைகள் எனக்கு இருக்கோ அந்த தேவைகளை வந்து நான் பூர்த்தி பண்ணிப்பேன். நீங்க உண்டியல்ல வர காசை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து காயின்ஸா வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுறதுங்க. இந்த மாதிரி வந்து ஒரு கிராமு ரெண்டு கிராம் காயின்ஸ் அந்தந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து காயின்ஸ் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சிருவேன். இப்போ வந்து ஆல்ரெடி ஒரு மரப்பெட்டியில இருந்த காசை நான் காமிச்சேன் இல்லைங்களா, அதில் வந்து எவ்வளோ அமௌண்ட் இருந்தது அப்படின்னா பதினெட்டாயிரம் ரூபாய் கிட்ட இருந்தது. அதான் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருந்தது. டோட்டலாக வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இன்னொரு பர்ஸில் இருந்தது. அந்த மாதிரி இருந்த காசை வந்து இந்த மாதிரி வந்து இந்த காயின்ஸ் வாங்கிடுவேன். இதுவுமே வந்து உண்டியல் சேவிங்ஸ்ல இருந்து வாங்கின காசு தான். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சேமிக்கிற காசை வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு காயினாவோ ஒரு ஜுவல்ஸாவோ பர்ச்சேஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ரேட்டு ஏறும்பொழுது நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தானே நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் பணமாக வச்சில்லாமல் அதை வந்து கோல்டாக மாற்றிருங்க. இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைகள் இருந்தது அப்படின்னா அந்த தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணிக்கோங்க. இப்படி தாங்க கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து என்னுடைய இன்கம்ல வந்து வர ஒரு பகுதியை வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ்க்காக எடுத்து வைக்கிறதுனால தான் என்னால் வந்து நிம்மதியாக வந்து வாழ முடியுது. கண்டிப்பாக நிம்மதி இருக்கணுங்க. லைஃப்ன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே போர் அடிச்சிடக்கூடாது. எல்லாருமே சேவ் பண்ணுங்க. சேவ் பண்ணுற சேவ் பண்ணணுன்ற மைண்ட் மைண்டில் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சேவிங்ஸ் வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு இன்பமாக இருக்கும். அதை மட்டும்தான் நான் வந்து என்னுடைய வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னோட என்னோட சேனலுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஐஃப்னு ஒன்று இருக்கும், அந்த ஐஃப் கொடுத்தீங்க அப்படின்னா தான் மற்றவங்களுக்குமே வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் ஆகும். கண்டிப்பாக வந்து ஐஃப் கொடுக்க மறந்துடவே மறந்துடாதீங்க. நீங்கள் எப்படி சேவ் பண்ணுவீங்கன்ற மெத்தடுமே எனக்கு சொன்னீங்க அப்படின்னா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு உண்டியல்ஸில் வந்து நான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.